இப்போ பாருங்கள், ITC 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 ஐடிசியில் என்ன ப்ராப்ளம் பாருங்கள். ஐடிசி வந்து இப்போ two ninety three hundred and ten இந்த மாதிரி ரேஞ்சுக்கு போக போகுது. ஐடிசி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டென்னாக ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டிலேயோ இருந்தது. அதுலேருந்து இப்போ கன்ஃபர்ம்டாக three hundred and ten two eighty three இந்த மாதிரி போக போகிறது. ஐடிசி வந்து ரிட்டர்னே கிடையாது. பத்து வருஷத்தில் செவன் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதோட கேகரே செவன் பர்சன்ட் தான். ஸோ அதில் டிவிடன் கிடைக்கிறது correct, five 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 percent dividend கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து டூ நைன்ட்டியில் வாங்கினா உங்கள் டிவிடன் ஈல்டு போகும், நிறைய டிவிடன் கிடைக்கும். இது வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் யாரெல்லாம் ஒன் ஃபிஃப்டியில் வாங்கியிருக்கோம் ரெண்டு மூணு வருஷம் த்ரீ இயர்ஸ் பேக், அவங்கெல்லாம் சொல்லுவாங்க நான் நிறைய டிவிடன் கிடைக்கிறது, நிறைய லாபத்தில் இருக்கேன். அப்படி பார்க்கக்கூடாது. நம்ம வந்து எவ்ரி இயர் ரிட்டர்ன் எவ்வளோ கிடைக்கிறது அதுதான் பார்க்கணும். நம்ம இங்கே வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதே பணம் சம்பாதிக்கிறது. எல்லாருக்கும் அந்த கம்பெனியை வச்சுட்டு நம்ம மா நம்ம வந்து அந்த கம்பெனியோட ஓனரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நமக்கு வந்தது அந்த அந்த வருஷம் ஒரு லாபம் கிடைக்குமா? சரி, எவ்வளோ லாபம் நியாயமான லாபம் அது கேட்பேங்க. எவ்வளோ எவ்வளோ லாபம் நியாயமான லாபம்னா சிக்ஸ் பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் கரெக்டாக. சீனியர் சிட்டிசனோட சேவிங் ஸ்கீமில் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் கிடைக்கிறது. அப்போ சிக்ஸ் ப்ளஸ் எயிட் எத்தனை? ஃபோர்டீன் பாயிண்ட் டூவா? சரி, பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே கொடுத்து கிடைச்சதுன்னா அது லாபம் சார். அதுதான் நியாயமான லாபம். இல்லைன்னா அது லாபமே கிடையாது. இந்த பதினஞ்சு பர்சன்ட் கூட கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. நம்ம எந்தக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணி இவ்வளோ ரிசர்ச் பண்ணி எல்லாமே வேஸ்ட் தானே. அதுதான் நான் வந்து அந்த Panamguru வீடியோவில் பட்டாஸ் லிஸ்ட் வீடியோவில் போட்டேன். எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு பர்சன்ட் தான் கிடைக்கிறது. என்னப்பா இது என்ன கேட்டேன், டூ பர்சன்ட் ரொம்ப அநியாயம். அந்த கோல்டில் ஏதோ ஒன்றுனால கிடச்சிது, இல்லாட்டி Gold எல்லாம் எடுத்துடுங்க, எல்லாமே நெகட்டிவ், எல்லாமே நெகட்டிவ், பயங்கரமாக நெகட்டிவ். அது இதுதான் ப்ராப்ளம். சில ஸ்டாக் இருக்குது சார், ஹோ ஹோல் மார்க்கெட்லேயே இவ்வளோ ஐயாயிரம் ஸ்டாக் இருக்குல்ல, அதில் ரெண்டு மூணு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஃபைவ் டு செவன் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அந்த ஸ்டாக்ஸ் தான் எல்லா வருஷம் ஏறிட்டே போகும். அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கில் ஒரு வருஷம் ஏறலைன்னு வச்சுக்கோங்க, அடுத்த வருஷம் பயங்கரமாக ஏறும் பக்கா. இந்த மாதிரி ஸ்டாக்கில் தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம். ஏன்னா நம்மளோட இன்டென்ஷன் வந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே வரணும். அதுக்கு வந்தால் நமக்கு சரியாகாது. முப்பது பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் கிடச்சதுன்னா நல்லது. ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன் மூணு வருஷத்தில் அவனோட கேபிட்டலை டபுள் ஆக்கிடுவான். அப்போ அவனோட பர்ச கேபிட்டல் பர்சன்டேஜ் எவ்வளோ? Thirty three percent. இப்போ தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் லாபம் கிடைக்கிற மாதிரி நமக்கு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணால் வேகமாக லாபம் கிடைக்கும். இதை தான் நான் சொல்கிறேன்.
வேற ஏதாவது ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா ஏதாவது கேள்வி இருந்தேன்னா கேளுங்க. எது எந்த ஸ்டாக் சொல்கிறீங்க? அந்த stock name bro for study purpose. இல்லை புரியலை, எந்த ஸ்டாக் நேம்? ஒரு ஸ்டாக் இருக்குது, Maharastra scooters இருக்குது, யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆ அது வீடியோவில் சொல்கிறேன் நான். மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ்னு ஒரு ஸ்கூட்டர் ஒரு ஒரு கம்பெனி இருக்குது. கம்பெனியில் சரியாக பார்த்தா ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. ஆனால் கம்பெனிகிட்ட சொத்து பயங்கரமாக இருக்குது. எல்லா வருஷமும் தேர்ட்டி பர்சன்ட் கிடைக்கிறது. இந்த ஸ்டாக்கை பற்றி யாருமே பேச மாட்டாங்க, யாருக்கும் தெரியவும் செய்யாது. அவங்கெல்லாம் பேசுறது ஏன்னா அவங்களோட சுய லாபத்துக்கு. அவங்களுக்கு புரோக்கரேஜ் இருக்குது, point seven five percent brokerage கொடுக்குற கொடுக்கணும். என்னோட இது இதில் அக்கௌண்ட் பண்ணுங்க, point seven five percent brokerage கொடுங்க, அது சொல்லாய்க்கு சொல்கிறாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு அவங்க ரிட்டர்ன் கிடைக்கிறது, உங்களுக்கு கிடைக்கிறது அவங்க ரிட்டர்ன், அதுதான் முக்கியம். நீ உங்களுக்கு கிடைக்கிறது ரிட்டர்ன் தான் முக்கியம். உங்களுக்கு லாஸு, அவங்களுக்கு லாபம். இது என்னது, என்ன நியாயம் நான் புரியல. பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் இந்த காலத்தில் யார் புரோக்கரேஜ் வாங்குறா? யாருமே வாங்குறது கிடையாது. ஜீரோதா வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் தான். அப்ஸ்டாக் வந்து அதே மாதிரி தான், தன்பி அந்த மாதிரி தான். எல்லா இடத்துலையும் புரோக்கரேஜ் இல்லை. ஆனால் ரிசர்ச் கிடையாது, ரிசர்ச் கிடையாது. ரிசர்ச் சுய ரிசர்ச்சை நீங்கள் பண்ணுங்க. ஆனால் அந்த ரிசர்ச் பண்ணுற கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாயிண்ட் செவன் ஃபைவ் ப்ரோக்கரேஜ் வாங்குறீங்க. அதை வந்து ஃபாரின் ஸ்டாக்ஸில் கிட்டத்தட்ட three hundred dollars per year வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? அதுதான் நான் சொல்கிறேன். Maharastra scooters பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்டாக். மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸில் என்ன தெரியுமா, ஒரு காலத்தில் Maharastra scooters வந்து, மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ்னால் மகாராஷ்டிராவில் இருக்குது. அந்த அது வந்து ஃபிஃப்டி கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஓன்டது அண்டு பஜாஜ் ஆட்டோ ஓன்டு, அதாவது ரெண்டு பேருமா சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு பண்ணேன். அப்போ அவங்க அரைக்கின ஸ்கூட்டர் போர்டு பேர் வந்து பிரியான்னு ஒரு ஸ்கூட்டர், ஒரே ஒரு ஸ்கூட்டர் மாடல் தான் இருக்குது, பிரியா ஸ்கூட்டர்னு சொல்லிட்டு. அந்த கம்பெனி அந்த பிரியா ஸ்கூட்டர் அது செத்து போயிடுது. சரி ஓகே, அது செத்து போயாச்சுன்னப்போ, ஆனால் இவங்கள்ட்ட அப்போது பஜாஜ் ஆட்டோவோட ஷேர் இருந்தது, பஜாஜ் ஃபைனான்ஸோட ஷேர் இருந்தது, பஜாஜ் ஃபின்சர்வோட ஷேரும் இருந்தது. இந்த மூணு ஷேர் மூணு கம்பெனியோட ஷேரும் இருந்தது. அது தவிர மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸோட சொந்த ஷேர் இருந்தது.
இப்போது Maharastra scooters வாங்கினா ஆ இன்னொரு கம்பெனி பஜாஜ் ஹோல்டிங்ஸ் அதோட ஷேரும் இருக்குது. இப்போ நாலு கம்பெனியோட ஷேரும் இந்த பஜாஜ் மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ்குள்ளே இருக்குது. இப்போ நமக்கு வந்து அதில் எந்த பஜாஜ் இவ எல்லாம் டிவிடெண்ட் கொடுக்குறா, அந்த டிவிடெண்ட்லேருந்து தான் இப்போ அந்த கம்பெனிக்கு இன்கம். இப்போ நீங்கள் நம்ம அதை வாங்கினோம்னா அது வந்து டிஸ்கவுண்ட்டில் போகிறது, டிஸ்கவுண்ட்டில் போகிறது. நமக்கு எப்போவுமே டிஸ்கவுண்ட்டில் போகிற கம்பெனி நல்ல ரிட்டர்ன் இயர்லி கொடுக்குறதுன்னா அதை மாதிரி வேல்யூபிள் கம்பெனி ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி கம்பெனி தான் நான் வந்து சொல்கிறேன். நான் இப்போ அன்றைக்கி நான் ரிசர்ச் பண்ணேன், முத்தூட் ஃபைனான்ஸில் ஒரு ஒரு ஷேருக்கும் அரை கிராம் தங்கம் இருக்குது, அரை கிராம் தங்கம் இருக்குது. இன்றைக்கி அரை கிராம் தங்கத்துக்கு விலை எவ்வளோ? பதினாலாயிரம் ரூபா. அதாவது ஜுவல்லரி ஆனதுனால டுவெண்ட்டி டூ கேரட்னு சொல்லலாம். அப்போ பதினாலாயிரம் ரூபா, ஃபோர்டீன் தௌசண்ட் ருபீஸ்னு வச்சுக்கலாம். தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க, நம்ம ஃபோர்டீன் தௌசண்ட் வச்சுக்கலாம். ஃபோர்டீன் தௌசண்டோட அரை ஹாஃப் பர்சன்ட், அதாவது அரை கிராமுக்கு செவன் தௌசண்ட் ருபீஸ் வருமா? ஸ்டாக்கோட விலை நாலாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா இப்பவும் அதுலேயும் இருக்குது, லாபம் ஆயிட்டு. ஸோ நாளைக்கு அந்த ஸ்டாக் வந்து நாலாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் போச்சு, ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு போச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா இப்போவும் அது செவன் தௌசண்ட் கீழே தான் இருக்குது. இந்த மாதிரி வேல்யூ பார்த்து வாங்கணும். புரியுறதா?